Hello my friends and families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே happy Christmas and advance happy new year. So இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரை எல்லாரும் சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்க. ஸோ எல்லா வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக அமையறதுக்கு என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அண்ட் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு Day vlog தான் பார்க்க போறீங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து முழுக்க முழுக்க கேரளாக்காரங்களால் ரன் பண்ணுற ஒரு ஹாஸ்பிட்டல். இங்கே நார்த் சைடில் நம்ம சவுத் சைடு இருக்கவங்க வந்து ரன் பண்ணுற ஹாஸ்பிட்டல். ஸோ அது அண்ட் அப்புறம் அந்த சத்தர்பூர் தான் நாங்கள் போனோம். ஸோ சத்தர்பூர் டிஸ்ட்ரிக் வந்து எப்படி இருக்குது, ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குது, அப்புறம் நாங்கள் வேறு எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத இன்றைக்கி Day vlog-ஆக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாமல் ஒரு 70 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஃபஸ்ட் டைமு நான் பஸ்ஸில் போனேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸு எப்படி இருந்துச்சு அண்ட் இங்கே வந்து பஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த vlogல நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மொத மொத வந்து நான் நேற்று தான் என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் வெளியே போனேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இங்கே நார்த் சைடு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நேற்று தான் வெளியே போனேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அண்ட் நான் எங்கெல்லாம் போனேங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ சத்தர்பூர் டிஸ்ட்ரிக் எப்படி இருக்குது அண்ட் நாங்கள் எங்கெல்லாம் போனோம்னு சொல்லிட்டு இந்த vlogல பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நாங்கள் இப்போ பஸ் ஏறுறதுக்காக மெயின் ரோடு வந்தாச்சு. பாப்பா ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்றதுக்கு நான் ஒரு மளிகை கடைக்கிட்ட வருவேன் இல்லைங்களா, அங்கேயே தான் நின்று பஸ்ஸும் ஏறணும். ஸோ இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி ஸ்டாப்பு ஸ்டாப்புக்கெலாம் பஸ்ஸு நிற்காது. நம்ம எந்த இடத்துல கை காட்டுறோமோ அந்த இடத்துல நிறுத்திடுவாங்க. ஸோ தூரத்தில் ஒரு பஸ்ஸு தெரியுது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். நம்ம ஊர் மாதிரி பஸ்ஸு பெருசாலாம் இருக்காது, சின்னதாக நம்ம ஊரில் மினி பஸ்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பஸ்ஸு வந்து நாங்கள் போகும்போது ஏறின பஸ்ஸு, அதில் வந்து ஃப்ரண்ட்டில் கேமரா இருந்தது. ஸோ நான் இந்த ஊரில் இப்போ தான் 3வது டைம் நான் பஸ்ஸில் போகிறேன். ஸோ போகும்போது இருந்த பஸ்ஸில் கேமரா இருந்தது. அண்ட் இது வந்து டோர், நம்ம ஊர் மாதிரி ஓப்பனாலாம் இருக்காது, டோர் இருக்கும். எல்லா பஸ்லேயுமே டோர் இருக்கும், இந்த மாதிரி டபுள் சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி. ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். அதே மாதிரி சீட்டுக்கு இடையில ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம கால் வைக்கிறதுக்கே இல்லாத அளவுக்கு தான் இருக்கும். அப்புறம் நம்ம ஊர் பஸ்ஸு மாதிரி நார்மலாக லக்கேஜ் வைக்கிறதுக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து அந்த லக்கேஜ் வைக்கிற ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அதுலேயும் ரெண்டு கம்பி இருந்தது. அப்புறம் நம்ம ஊர் பஸ்லெல்லாம் ரெண்டு சைடுமே இந்த பிடிக்கிற கம்பி இருக்கும். இந்த லென்த்தாக கீழே பஸ்ஸோட கீழ் பகுதியிலேருந்து மேல் பகுதி வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு சைடுமே இருக்கும். இந்த ஊர் பஸ்ஸில் வந்து ஒரே சைடு தான் இருந்தது. அண்ட் அதே மாதிரி மேலே சீலிங்கில் வந்து ரெண்டு கம்பி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊர் சைடெல்லாம் பஸ்ஸில் உக்காந்தா அந்த கால் வைக்கிற இடத்துல இன்னொரு பை வச்சுக்கலாம், இல்லை குழந்தைங்கள கூட நிற்க வச்சுக்கலாம். ஆனால் இந்த சைடு இருக்க பஸ்ஸில் நம்ம கால் வைக்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருந்தது. அண்ட் நாங்கள் போகும்போது இதை பார்த்தோம், டிஜே வச்சு மேலே அடித்து இந்த மாதிரி தொட்டில் தூக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இது எதுக்குன்னா பிறந்த குழந்தைக்கு தாய் மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர சீரம். அப்புறம் இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து முழுக்க முழுக்க கேரளாக்காரங்களால் ரன் பண்ணுற ஒரு ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் நேம் வந்து கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல். ஸோ இங்கே இருக்கிறதுலே பெரிய ஹாஸ்பிட்டல், அதாவது சத்தர்பூர் டிஸ்ட்ரிக்டில் எனக்கு தெரிஞ்சு பெரிய ஹாஸ்பிட்டல் இதுதான் நான் நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்ததுலேருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ நாம் இருக்க ஏரியாவிலேருந்து, அதாவது இப்போ நம்ம இருக்க ஏரியா பேர் வந்து லவ்குஷ் நகர், இங்கேருந்து சத்தர்பூருக்கு கிட்டத்தட்ட 70 கிலோமீட்ரு. ஸோ நல்ல குவாலிட்டியான ஒரு ஹாஸ்பிட்டல். நமக்கு பெரிய ஏதாவது இஷ்யூ அப்படிங்கும்போது நம்ம 70 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும். ஸோ இங்கே வந்து நார்மலாக இங்கே லோக்கல்லே பார்த்தீங்கன்னா ஃபீவரு, அப்புறம் சளி, இந்த மாதிரி நார்மலான இதுக்கு தான் இங்கே பார்ப்பாங்க. நமக்கு ரொம்ப ஹெவியாக வேறு ஏதாவது இஷ்யூ இல்லை, காது க்ளீன் பண்ணணும், தொண்டை அந்த மாதிரியெல்லாம் பார்க்கணும், ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சத்தர்பூர் டிஸ்ட்ரிக்கு தான் போய் ஆகணும். 70 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் போய் ஆகணும்.
ஸோ நான் இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு காது க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். ஸோ நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நான் பாப்பாவோட புக்கு இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது ஒரு புக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த புக்கு வந்து எப்போவுமே நம்ம ஹாஸ்பிட்டல் வரும்போது ஒரு ஒரு டைமும் எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டோக்கன் போட்டுட்டு இஎன்டி டாக்டரை பார்த்துட்டு பாப்பா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இது வந்து ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்க ஒரு கேன்டீனு. இப்போ அடுத்து நாங்கள் ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலோட சர்ச் இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே வந்து இந்த வெளியில் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதுதான் ஹாஸ்பிட்டலோட சர்ச்சு. நம்ம சவுத் சைடுலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிற, அதாவது தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா 4 சைடு இருந்தும் இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கிறிஸ்டின்ஸ் தான். ஸோ அதனால் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தனியாக வந்து ஒரு சர்ச்சும் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சத்தர்பூர் டிஸ்ட்ரிக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிற ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இதுதான் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி. அண்ட் இங்கே தான் இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் பேர் ஜாட்டா சங்கர் ஹோட்டல். ஸோ நான் ஜாட்டா சங்கர் அப்படிங்கிறது ஒரு சிவன் கோயில் இருக்க ஏரியா, அந்த பேர் தான் வந்து இந்த ஹோட்டலுக்கு வச்சுருக்காங்க. நாங்கள் ரெகுலராக இங்கே சத்தர்பூர் வந்தாலே எப்போவுமே இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். ஸோ மேலேயும் நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி கீழே சபேலையும் இருக்குது. கீழே வந்து ஏசி. ஸோ ஃபேமிலி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெட் டுகெதர் அந்த மாதிரினா கீழே போகலாம். ஸோ மேலே வந்து நார்மலாக நம்ம போய் எப்பயும் போல் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நாங்கள் எப்போவுமே கீழே சபேக்கு தான் போவோம். ஸோ அதனால் இன்றைக்கும் நாங்கள் சபேக்கே போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஹோட்டலுக்கு நான் தனியாக வந்திருக்கேன். ஸோ நான் வந்து எப்போ சத்தர்பூர் ஹாஸ்பிட்டல் வரதா இருந்தாலும் நானும் ஹஸ்பண்டு வருவோம். அப்படி இல்லைன்னா நானும் ஹஸ்பண்டு பக்கத்தில் அந்த அனிதா இருக்கால அவள் எல்லாரும் சேர்ந்து தான் வருவோம். சரி, நான் ஹஸ்பண்ட் இல்லாமல் எப்போவுமே நான் வந்து தனியாக அப்படி 70 கிலோமீட்டர் அதுவும் பஸ்ஸுலலாம் ட்ராவல் பண்ணதே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைமு நானும் அனிதா அப்புறம் பெரிய பாப்பா அனிதாவோட பொண்ணு மட்டும்தான் வந்தோம். ஸோ சின்ன பாப்பா வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே பக்கத்து வீட்டில் தமிழ்காரங்க வீட்டில் ஒருத்தர் வீட்டில் விட்டுட்டு போயிருந்தேன் நான். ஏன்னா பெரிய பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் பார்க்கணும், ஏற்கனவே அவளுக்கும் ஒரு குழந்த இருக்குது. ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பஸ்ஸில் போகிறது வந்து கொஞ்சம் டஃப்பு. ஸோ அவளையும் கூட்டிகிட்டு போனால் இன்னும் டஃப் ஆகிடும்ன்ட்டு சின்ன பாப்பாவை நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம். ஸோ ஹோட்டல் போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி மெனு கார்டை காட்டுற பாருங்க.
இதுதான் வந்து மெனு கார்டு. லெஃப்ட் சைடில் வந்து ஹிந்திலையும் ரைட் சைடில் வந்து இங்கிலீஷ்லேயும் இருந்தது, ரெண்டு லாங்குவேஜில். ஸோ எல்லாம் அதே ரொட்டி அதே பன்னீரை வச்சு தான் டிஷ்ஷு. ஸோ வெரைட்டியெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் வந்து நார்த் சைடில் வெரைட்டியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. வெரைட்டினா நம்ம ஊர் தான். ஸோ நாங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா அண்ட் தந்தூரி ரொட்டி. சாலட் பார்த்தீங்கன்னா ஆனியனு, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், வெள்ளரிக்காய், தக்காளி, அப்புறம் லெமன் கொண்டு வந்து வச்சாங்க. நார்த் சைடில் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு சேலட் இல்லாமல்லாம் எதுவும் பரிமாற மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சேலட் தான் கொண்டு வந்து வைப்பாங்க. அண்ட் இந்த பாட்டிலில் இருக்கிறது வந்து பிளாக் சால்ட்டு. அண்ட் இது வந்து ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். நம்ம ஊர் மாதிரி ஊறுகாய் வந்து அப்படியே ரெட் கலரில் தொக்கு மாதிரியெல்லாம் இருக்காது. இங்கே வந்து வெறும் மாங்காய் தான் இருக்கும். அதே மாதிரி உப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். மாங்காயில் இருக்க அந்த உள்ளே இருக்க ஓடு கூட எடுக்காம தான் வந்து ஊறுகாயே போடுவாங்க. எண்ணெய் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். ஸோ அந்த பவுலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நானும் பாருங்கள் எடுத்து ஊற்றி காட்டுறேன். அதில் எண்ணெய் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நார்த் இந்தியன் ஸ்டைலில் நான் ஒரு நாள் உங்களுக்கு ஊறுகாய் செஞ்சு காமிக்கிறேன் மாங்காய் கிடைக்கும் போது. அண்ட் நாங்கள் சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரிக்கு போனோம். ஏன்னா வந்து எனக்கு இந்த நார்த் சைடில் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரஸ்மலாய். ஸோ ரஸ்மலாய் வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பேக்கரிக்கு போயிருந்தோம். ஸோ அப்படி இங்கே நார்த் சைடில் இருக்க பேக்கரி எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிச்சிடலான்னு தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மில்கில் செய்கிற ஸ்வீட்டு. இந்த சைடு நாங்கள் இருக்க சைடு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து மில்க் ஸ்வீட்டு ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ 100க்கு 90% மில்கால் ஆன ஸ்வீட்டு தான் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில், ஒரு ஒரு கலரில், ஒரு ஒரு வெரைட்டியில். ஸோ பார்க்கவே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்களும் நல்லா பார்த்துக்கோங்க நார்த் சைடில் எப்படியெல்லாம் ஸ்வீட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒரு 1/4 கிலோ, அனிதா ஒரு 1/4 கிலோ வந்து ரஸ்மலாய் வாங்கிட்டு அப்புறம் இப்போ பேக் கடைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ வந்து எனக்கு ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பாப்பாங்களுக்கு இந்த திங்ஸ், பாப்பாவோட திங்ஸ், டவல் அந்த மாதிரிலாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஹேண்ட்பேக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சி நான் கேட்டேன். ஸோ அனிதா வந்து என்னை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. ஸோ நாங்கள் இது வந்து சத்தர்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு பஜார் ஸ்ட்ரீட்டு. ஸோ கடைங்கெல்லாம் லைனாக இருக்க ஸ்ட்ரீட்டு. இப்போ நாங்கள் பேக் கடைக்கு வந்துட்டோம். ஸோ பேக்கெல்லாம் பார்க்கறதுக்கே உண்மையிலேயே சொல்கிறேன், கடைக்குள்ளே போனோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 பேக்காவது எடுக்காமல் வெளியே வர மாட்டோம். அப்படிதான் கடை இருந்துச்சு. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே பேக்கெல்லாம் கண்ணை பறிக்குது. நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் வந்து நார்மலாக ஷாப்பிங்னு போயிட்டாலே வந்து எக்கச்சக்கமாக எடுப்போம். இதில் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பார்க்கவே அழகாக நல்லா கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா தான் எடுப்போம். ஸோ நான் ஒரு 2 பேக்கும் அனிதா ஒரு 2 பேக்கும் எடுத்துட்டு இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். சத்தர்பூர் டிஸ்ட்ரிக்டோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஸோ பஸ் ஸ்டாண்டு உள்ளே போக போக நான் அப்படியே உங்கள்கிட்ட காட்டிகிட்டே போகிறேன் பாருங்கள், எந்த மாதிரிலாம் இங்கே கடைங்க இருக்குது, ஸோ எப்படியெல்லாம் இந்த சைடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குட்டியாக வந்து மண்ணில் செஞ்ச அடுப்பு வச்சுருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்க டிஸ்ட்ரிக்டோட பஸ் ஸ்டாண்டு.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் பாருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பபாய்.